குருவே நம்ம அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம்னா ரசவெள்ளி எப்படி செய்யறதுங்கிறத தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சித்தர்கள் வந்து எதுக்காக, இது வந்து ஒரு எளிய முறை, தங்கம் செய்யறதுக்கான எளிமையான முறை. இதை வந்து சித்தர்கள் நம்ம முன்னோர்கள் எதுக்காக நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்த எளிய முறையை அவங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த அவங்களுக்கு மட்டும் பயன்படுத்தாம பாமர மக்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையில ஏ ஏழ்மை நிலையிலேருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இன்னைக்கு எல்லாருமே வந்து அதிகமா தேடுறது இந்த வாத வேலையை தான். எல்லாருமே தங்கம் எப்படி செய்யறதுங்கிறத தான் தேடிட்டு இருக்கோம். இந்த ரசவெள்ளியை நீங்க முடிச்சிட்டாலே தங்கம் தங்கத்துக்கு நீங்க ஈஸியா கொண்டு போயிடலாம். வாத வேலைக்கு அதை ஈஸியா கொண்டு போயிடலாம். சில பேருக்கு வந்து நல்ல குருமார்கள் கிடைக்காம அந்த வேலையை வந்து முழுசா முடிக்க முடியாம சில பேர்கள் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம். ஒரு ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, வீடியோஸ் கமெண்ட் வந்து தவறா பதிவிட்டிருக்கீங்க. நீங்க எந்த குருமாரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஆசான் சரியா இல்லாத போது அதனால உங்களுக்கு ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம். அதனால உங்களுக்கு வந்து இந்த ஆஹ் வாத வேலையிலயோ இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிருக்கலாம். என்னோட குருமார் எங்களுக்கு நல்லா தான் சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால எனக்கு நான் செஞ்சிருக்கேன், கரெக்டா வந்திருக்கு. நான் இதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சது பிறகுதான் உங்களுக்கு வந்து இதை வீடியோ பதிவுலயே நாங்க கொடுக்குறோம். வாத வகுப்புகள் கூட இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இதுல கலந்துக்கணும்னு ஆசை இருந்தா கூட நீங்க கலந்துக்க விருப்பம் இருந்தா கலந்துக்கலாம். கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா நம்ம பயிற்சி வகுப்புகள்ல கலந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரசவெள்ளி எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துப்போம். துருசு, இது பச்சை துருசு. நமக்கு என்ன தேவைன்னா கடுங்காரமான நல்ல காரமான துருசு சுண்ணம் வந்து ஒரு களஞ்சி, அதாவது ஒரு களஞ்சினா நாலு புள்ளி ஐந்து கிராம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். துருசு, கடுங்கார துருசு சுண்ணம், இது பச்சை துருசு நம்ம வந்து செஞ்சிருக்கோம் பாருங்க. இதை மூசையில போட்டு நம்ம வந்து புடம் போட்டு எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம என்ன கல்வத்துல போட்டு புடி செய்யல. இந்த கடுங்கார துருசு சுண்ணம் வந்து ஒரு களஞ்சி. அதுக்கடுத்து ரசம், சுத்தி செய்த ரசம், சுத்தி செஞ்சு அந்த ரசத்தை வந்து ஜெயரசமாக்கி வச்சிருக்கோம். நம்ம வந்து ஜெயரசம் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். இப்போ வந்து இந்த ரெண்டு பொருள் தான் தேவை. இந்த கடுங்கார துருசு சுண்ணம் வந்து ஒரு களஞ்சி எடுத்துக்கோங்க. அதே போல ஜெயரசம் அதை வந்து ஒரு பலம் எடுத்துக்கோங்க, முப்பத்தைந்து கிராம். இது ரெண்டுத்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு மூசை, இந்த மாதிரி ஒரு மூசை எடுத்துக்கோங்க. இந்த மூசையில வந்து இந்த மாதிரி மேல் மூடி மூடணும். அந்த ஜெய ஜெயரசத்தையும் கடுங்கார துருசு சுண்ணத்தையும் ஒன்னா இதுக்குள்ள போட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி மேல் மூடி மூடிடுங்க. மூடிட்டு என்ன செய்யறீங்கன்னா இந்த வாய்க்கு கவசம் செய்யணும். ஒண்ணு முல்தானி மட்டி, நம்ம முகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும் இந்த முல்தானி மட்டி. அது பவுடரை வந்து நல்லா கோந்து மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு, இது ரெண்டுத்த வந்து இப்ப நல்லா மாவு பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பச பதத்துக்கு பிசைஞ்சு இந்த வாய்க்கு மட்டும் கவசம் செஞ்சுக்கோங்க. கவசம் செஞ்சு வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் என்ன செய்றீங்கன்னா, காய வச்சு எடுத்த பிறகு அது நல்லா காஞ்ச பிறகு இந்த மூசையை எடுத்து ஏழு தடவை நல்ல வலுவா ஏழு சீலமண் செஞ்சுக்கோங்க. சீலமண் நல்லா வலுவா ஏழு டைம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சீலமண்ணை திரும்பி வெயில்ல காய வைங்க. இந்த மாதிரி அந்த வெள்ளை வந்து நல்லா உலர்ந்த பிறகு அதை எடுத்து என்ன செய்றீங்கன்னா, இப்ப வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம்ல இந்த துருசும் கடுங்கார துருசு சுண்ணமும் அந்த ஜெயரசமும் ஊத்தி வச்சிருக்கோம்ல, அதோட எடை எவ்வளவுன்னு பாருங்க. இப்ப அது ஒரு கிலோ இருக்குன்னா அதுக்கு ரெண்டு பங்கு, ரெண்டு கிலோ வந்து எருவுல வந்து நீங்க புடம் போட்டுக்கணும். எவ்வளவு எடை இருக்கோ அதுக்கு இரண்டு பங்கு அளவுல வந்து நம்ம வந்து எருவுல புடம் போட்டு எடுத்துக்கணும். புடம் போட்டு எடுக்கும்போது ரசம் ஜெயரசம் கட்டி ரச வெள்ளியா மாறி இருக்கும். அந்த ரசம் வந்து வெள்ளியா மாறி இருக்கும். இந்த வெள்ளிய எடுத்து நம்ம வந்து பால் கட்டிய செம்பு, செம்பு எப்படி பால் கட்டுறதுங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். பால் கட்டிய செம்பை வந்து இந்த வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம்ல, இந்த ரச வெள்ளிய வந்து பால் கட்டின செம்புக்கு பத்துக்கு ஒண்ணு கொடுத்துனாலே அது வந்து பொன்னா மாறும், அது வேதைக்கு போகும். இது வந்து ரொம்ப எளிமையான முறை. இதுல எந்த ஒரு மறைப்பும் நம்ம வீடியோவில் கொடுக்கல. நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கன்ஃபார்மா வந்து அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஈஸியா வந்து இந்த ரசவெள்ளி நீங்க கரெக்டா செஞ்சிடணும். இதுல மெத்தடே அதுதான். நீங்க வந்து ஜ- ரசத்தை ஜெயரசமாக்கியிருக்கணும், துருசு கடுங்கார துருசு சுண்ணம் செஞ்சிருக்கணும். இது ரெண்டும் நீங்க முறையா செஞ்சுட்டீங்கனாலே அதை வந்து நீங்க வந்து ரசம் வந்து வெள்ளியா மாறிடும். அந்த வெள்ளியை நம்ம வந்து பால் கட்டின செம்புக்கு வந்து பத்துக்கு ஒண்ணு கொடுத்துட்டோம்னாலே நமக்கு வந்து அது பொண்ணா மாறி இருக்கும். இதுதான் ரசவள்ளி எப்படி செய்யுங்கிறதான முறை. அதை செஞ்சு நீங்க நீங்களும் பயன்பெறணுங்கிறது வந்து எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. உங்களுக்கு இதுல ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்கு, இல்லைன்னா நீங்க வாத வேலைகள்ல வந்து ஆ, இ- ஆர்வத்தோட இருக்கீங்க, கத்துக்க விரும்புகிறீங்கன்னா கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் திருத்த வைக்கப்படும். நீங்க பயிற்சி வகுப்புல கலந்துக்கணும், இல்லைன்னா இதை வந்து கத்துக்கணும்னு விரும்புனீங்கனாலும் எங்களோட ஆசான் கிட்ட உங்களை வந்து நாங்க கொண்டு போவோம். நீங்க இதை முறைப்படியா கத்துக்கலாம். வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கூட கமெண்ட் பண்ணுங்க. அ, நன்றி, வணக்கம். இது.